Hi friends, welcome to Megala Designer. ஒரு தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். பேசிக்காக ஸ்டிச்சிங்கில் வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளத்தை எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ப்ளவுஸுடைய கழுத்து பகுதியை வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். தோழி கேட்டிருந்த டவுட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பவுமே வந்து அவங்களுக்கு முன் கழுத்து தான் அகலமாகவே வந்துட்டுருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ முன் கழுத்து வந்து அகலமாக வருது அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ஷோல்டர் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா லூஸ் அடிச்சுட்டு பிரைசி தெரிகிற மாதிரி இருக்கும், அல்லது நம்மளுடைய உடல் அமைப்புக்கு பொருந்தாமல் மேலே மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதி அகலமாக நமக்கு வர்றதுனால என்ன ஆகும்னா ஷோல்டர் பக்கம் நமக்கு வந்து இறங்குற பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் எதனால் வருது, இந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம வந்து முன் கழுத்தை எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறது விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். முன் கழுத்து பகுதியை வந்து எப்படி மார்க் பண்ணால் நமக்கு வந்து லூஸ் இல்லாமல் கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வந்து ரெண்டு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற கிளாத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்போ வந்து சிங்கிளாக இருக்குது. இப்போ வந்து டபுளாக இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். இப்போ முன் பக்கமோ அல்லது பேக் சைடுக்கோ எந்த பக்கமாக இருந்தாலும் நம்ம வந்து கழுத்து பக்கத்தை மார்க் பண்ணுறதுக்கு முன்னதாக கிளாத்தை வந்து இப்படி ரெட்டையாக நம்ம மடித்து வச்சுக்குவோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ரெட்டையாக மடித்து வச்சதுக்கு பிறகு ஃபோல்டு பண்ணியிருக்கிற இடம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து சென்டரில் வரும். இந்த மாதிரி ஓப்பன் இருக்க இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆம் பகுதியுடைய அந்த சுற்றளவு வரும் இல்லைங்களா, அந்த இடத்த வந்து நம்ம மார்க் பண்ணுற மாதிரி வரும். இப்போ எதனால் நமக்கு வந்து கழுத்து அகலமாக வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோல்டு பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து நம்ம வந்து இந்த அகலத்தை மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எட்ஜில் வந்து டேப்பை வச்சு பார்க்கும்போது இப்போது ஒன்றரை இன்ச், ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச், மூணு இன்ச் இந்த மாதிரி நம்ம வந்து எத்தனை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணுறோமோ அந்த அளவை பொறுத்து தான் நமக்கு வந்து கழுத்துடைய அகலம் வந்து அமையும் இல்லைங்களா. கழுத்துடைய முன்பகுதிக்கு வந்து எதோட அடிப்படையில் நம்ம வந்து அகலத்தை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டாக இருக்கிற இடத்துல தான் கழுத்துடைய நீளம் வந்து நமக்கு எத்தனை இன்ச்சுக்கு வேணுங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிசைட் பண்ணி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா. இந்த கழுத்துடைய நீளம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து முன் கழுத்தோ அல்லது பேக் சைடோ கழுத்துடைய இறக்கத்தை வந்து நமக்கு குறிக்குது. இது வந்து நாலு இன்ச் அஞ்சு இன்ச் வரைக்குமே நீங்கள் வந்து இந்த நீளத்தை வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அஞ்சு இன்ச்சுக்கு நீங்கள் நீளமும் கழுத்துடைய அகலம் வந்து இப்போ ஒரு மூணு இன்ச்சுக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு மூணு இன்ச் அகலத்துக்கும் அஞ்சு இன்ச் நீளத்துக்கும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீளத்தையும் அகலத்தையும் நம்ம வந்து ஒரு பாக்ஸ் போட்டதுக்கு பிறகுதான் இது வந்து நமக்கு ரவுண்டு கழுத்து வேணுமா அல்லது வி கழுத்து வேணுமா, நமக்கு என்ன சேஃப்ல கழுத்துடைய மாடல் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூணு இன்ச் அகலத்தை நம்ம வந்து கழுத்துக்கு கொடுத்துருக்கோம். கழுத்துடைய நீளம் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த அஞ்சு இன்ச்சு நீளத்துக்கு மூணு இன்ச்சு அகலம் அப்படிங்கிறது வந்து ரவுண்டான ஷேஃப்ல கட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த கழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷோல்டர் பக்கம் வந்து இறங்காம அகண்டு இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கும். இதுவே நம்ம வந்து இந்த கழுத்துடைய நீளம், அதாவது கழுத்துடைய இறக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்துடைய இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து முன் கழுத்தெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர் வந்து எட்டு இன்ச், எட்டரை இன்ச், ஒம்பது இன்ச் வரைக்குமே முன்கழுத்துடைய இறக்கத்தை வந்து வைப்பாங்க. இப்போ அந்த அளவுக்கு நமக்கு வந்து எட்டு இன்ச்சுக்கு மேலே வந்து கழுத்துடைய இறக்கம் போகுது அப்படின்னா நம்ம இந்த கழுத்துடைய அகலத்தை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பேக் சைடாக இருக்குது அப்படின்னா இதே அகலம் வேணும் அப்படின்னா நம்ம நாட் கூட வச்சு பயன்படுத்தலாம். ஃப்ரண்ட் சைடு கழுத்து அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த அகலத்தை வந்து கம்மி பண்ண வேண்டியது வரும். இந்த அகலத்தை வந்து நம்ம கம்மி பண்ணும்போது தான் நமக்கு வந்து அகண்ட கழுத்து இல்லாமல் சரியான அளவில் வரும். இப்போ இந்த மூணு இன்ச் அகலத்தில் அஞ்சு இன்ச் நீளம் இருக்கிற கழுத்தை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த கழுத்து பகுதியை நம்ம வந்து கட் பண்ணியாச்சு, பிரித்து பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்துடைய அகலம் வந்து நல்லாவே நமக்கு வந்து அகலமான கழுத்தாக இருக்குது. கழுத்துடைய ஷோல்டர் பக்கத்துலேயும் நமக்கு வந்து அகலமாக தான் இருக்கும். கழுத்துடைய கீழ் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே அகலமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி போடும்போது நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த மாதிரி ஷோல்டர் வந்து நமக்கு இறங்காது. அதே மாதிரி முன் பக்கத்துலேயும் ரொம்ப அகண்டு போகாமல் கரெக்டாக இருக்கும். எந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து முன்கழுத்து அகண்டு போகுது, அகலமாகி போயிருது அப்படிங்கிறத இப்போ இன்னொரு கிளாத்தில் நம்ம பார்த்துடலாம். இப்போ இன்னொரு கழுத்து மாடல் நம்ம கட் பண்ணி பார்க்கறதுக்காக இன்னொரு பீஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி ரெட்டையாக மடிச்சுக்கலாம். ஃபோல்டு பண்ணியிருக்கிற இடத்த வந்து கழுத்துடைய அகலத்தை மார்க் பண்ணுறதுக்கு நம்ம வச்சுக்கணும். இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற இடம் வந்து ஆம் பகுதி நம்ம வந்து கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து கழுத்துடைய நீளம் வந்து நமக்கு எட்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுறதா வச்சுக்கலாம். எட்டு இன்ச்சுக்கு கழுத்துடைய நீளத்தை மார்க் பண்ணியாச்சு. அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகலமான கழுத்து, கழுத்துடைய நீளம் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு கட் பண்ணினதை மூணு இன்ச்சுக்கு அகலம் வச்சோம் இல்லைங்களா. இறக்கம் வந்து எட்டு இன்ச்சுக்கு வச்சுருக்கோம். இப்போ கழுத்துடைய அகலம் வந்து நம்ம ரெண்டே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டே கால் இன்ச் அப்படிங்கிறது ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து பார்க்கும்போது நமக்கு வந்து ரெண்டரை இன்ச் அகலம் வந்து நமக்கு வந்துடும். அதனால நம்ம வந்து ரெண்டே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணாலே நமக்கு வந்து ரொம்ப அகண்டு போகாத கழுத்து சரியான அளவில் மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கழுத்துடைய நீளத்தையும் அகலத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. கழுத்துடைய அகலம் வந்து ரெண்டே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்துடைய நீளம் வந்து எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த மார்க்கிங் பார்க்கும்போதே நமக்கு வந்து ரொம்ப அகலமாக இருக்காது, அகலம் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ இந்த கம்மியாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு ரவுண்டு ஷேஃப்க்கு வளைவு கொடுத்துக்கலாம். இந்த வளைவுடைய கார்னர் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சிலிருந்து ஒரு கால் இன்ச் அந்த மாதிரி நீங்கள் வந்து வளைவு கொடுத்துக்கலாம். ஆஃப் இன்ச் அளவு நீங்கள் இந்த கிராஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் we neck மாதிரி வரும். கால் இன்ச் அளவில் நீங்கள் வளைவு கொடுத்தீங்க அப்படின்னா யூ ஷேஃபில் நமக்கு வந்து கழுத்துடைய அமைப்பு வரும். இந்த மாதிரி கழுத்துடைய நீளத்தையும் அகலத்தையும் நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த கழுத்துடைய அமைப்பை வந்து நம்ம கிளாத்தை பிரித்து பார்த்துடலாம். இப்போ இதை பிரித்து பார்க்கும்போதே தெரியும், இது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுற்றளவு முழுவதுமே ஒரு கால் இன்ச் வந்து நமக்கு உள்ள தள்ளி போயிடும். மொத்தமாக நமக்கு வந்து அஞ்சு இன்ச் அகலம் வந்து நமக்கு கழுத்துடைய அகலம் வந்து இருக்கும். இப்போ நம்ம கழுத்துடைய அகலத்தை கம்மி பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வந்து கழுத்து பகுதி வந்து விரியாம இந்த இடம் வந்து கொஞ்சம் குறுக்கமாக நமக்கு, அதாவது போன அளவு பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சுக்கு இந்த அளவை வந்து நம்ம மார்க் பண்ணணும் இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து உயரம் கம்மியாக கழுத்துடைய அகலத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போன பீஸ் நம்ம கட் பண்ணணும். இந்த அளவுக்கு கிளாத்து வந்து நம்ம இப்போ இறக்கம் அதிகமாக வச்சிருக்கிற கிளாத்துக்கு கழுத்துடைய கிளாத் துணி வந்து உள்பக்கமாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். இறக்கம் எந்த அளவுக்கு நம்ம அதிகம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த அகலத்தை வந்து கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர் வந்து சரீர பிரச்சனையோ அல்லது நமக்கு லூஸ் ஆகிட்டு தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனையோ இல்லாமல் நமக்கு வந்து உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இதே வந்து நீங்கள் கழுத்துடைய நீளத்தை வந்து கம்மியாக வைக்கிறீங்க அப்படிங்கும்போது கழுத்துடைய அகலத்தை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். இதுதாங்க விஷயம். இந்த ரெண்டு கழுத்துக்கும் உண்டான வித்தியாசத்தை இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இறக்கத்தை அதிகமாக கொடுக்குறோம் அப்படிங்கும்போது கழுத்துடைய அளவுகளை வந்து நம்ம வந்து குறுக்கிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய இறக்கம் வந்து நமக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த கழுத்துடைய அகலத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஷோல்டர் சரீர பிரச்சனை இல்லாமல் கழுத்து பகுதி லூஸ் இல்லாமல் கச்சிதமான அளவாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.